நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, என்னடா மூஞ்சி பிரைட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெளி வெளியே வர போகிறாங்க. என்னடா மல்லி வெளியே வர போகிறாங்களா எப்படா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களன்னா, நம்ம மல்லி செய்யாத தப்புக்கு உள்ளே போயிட்டு அடி சும்மா தாறு மாற வாங்குறாங்க. அந்த போலீஸ்காரி ஒரு பக்கம், ஏய் உண்மை ஒத்துக்கொடி, சைன் போட்டுரு. அப்படி நான் சைன் போட்டால் நான் செய்யாத தப்புக்கு நான் செஞ்ச மாதிரி ஆயிருமே, நான் செய்யலை அந்த தப்பை, நான் சைன் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நோக்குறாங்க. போயிட்டு தலை ஒரு பக்கம் அப்படியே சும்மா பெஞ்சில் மோதி அப்படியே ரத்தம் பொட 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 பொடன்னு வருது. மயக்கம் போட்டே விழுந்துடுறாங்க. அவளுக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காதீங்க, அவளை பட்னியாக இருக்கவங்க அவளே வந்து சைன் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணி விடுவாங்களா? அன்னபூர்ணி யார் கேடி பிள்ளை கில்லாடிறாங்க. அப்படியே சும்மா கான்ஸ்டபிளை கூட்டின்னு போயிட்டு சிசிடிவி அங்கே இருக்குல்ல நடுங்க செக் பண்ணலாம், எதுவுமே செக் பண்ணாமல் உங்கள் பாட்டுக்கு ஒரு அப்பாவே பிடிச்சி வந்து அடிச்சுங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போகிறாங்க. அங்கே போய் சிசிடிவி எடுத்து பார்த்தா அதில் கரெக்டாக ஒரு திருட்டு கம்நாட்டி தாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கான். அது யார்? அவன் தி ஆல்ரெடி அவனோட ஒர்க்கே திருட்டு வேலை தான். அவனவே கரெக்டாக பிடிச்சிருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. ஆனால் அவன் எதுன்னு அடி தாங்குவானா? கரெக்டாக வந்துடுறாரு. கரெக்டாக இழுத்துன்னு வந்து ஒரு பக்கம் அந்த உயர் அதிகாரி உட்காந்துக்கிறார். அவர்கிட்ட என்ன சார் உங்கள் பாட்டுக்கு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டு வச்சிருக்கீங்க, மல்லிக்கு எதனா என் பொண்ணுக்கு எதனா ஆச்சு உங்களை அவ்வளோதான் நான் கொன்னே போடுவேன், யாருன்னு கூட பார்க்க மாட்டேன், செய்யாத தப்புக்கு என் பொண்ணு இப்படியெல்லாம் அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே என்னம்மா உன் இஷ்டத்துக்கு ஓவரா பேசுகிறா அப்படின்னு சொல்ல, சார் இதை பாருங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அதை தான் காட்டுறாங்க. அதை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது, இதில் எல்லாமே இந்த இது திருட்டு பையன் தான் திருடி இருக்கான், திருடு வந்து மல்லி பேக்கில் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. உடனே மல்லியை வெளியே உட்கார வைக்கிறாங்க. உடனே நம்ம விஜய்க்கும் ஃபோன் பண்ணுறாங்க. மிஸ்டர் விஜய், உங்கள் மனைவி எந்த ஒரு தப்பும் செய்யலை, அவங்க பேக்கில் நீங்கள் ஒரு வழக்கமாக திருடுற ஒருத்தன் தான் திருட்டு பொருளை அதில் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எனக்கு அப்போவே என் உள் மனசில் சொல்லிச்சு, உள் மனசில் சொல்லிச்சு, மயிர் மனசில் சொல்லிச்சுன்னு. அப்போ கேட்கறதுக்கு துப்பு இல்லையா. இப்போ வந்து அப்படியே சும்மா மல்லி நிரபராதின்னு தெரிஞ்சதும் எனக்கு உள் மனசில் தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுன்னு வர்ற கோவத்துக்கு தாவட மேலே நாலு சப்பு சப்பு சப்புன்னு வச்சிடலான்னு வருதுங்க. ஏன்னா நம்ம விஜய் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம மல்லி இருந்தோன்னா ஷாக்காக பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே சும்மா அங்கே வந்து மல்லிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, சார் என்ன சார் சொல்கிறீங்க, இப்படி தானா அப்படியா நடந்து கேட்டு எனக்கு அப்பயே தெரியும் சார் மல்லியெல்லாம் நல்லவன், இப்போ நிற்கிது இருங்க சார் அப்படியே சும்மா போயிட்டு அவனை லாக்கப்பில் அப்படியே சும்மா வெளில வச்சிருக்காங்க, வெள்ளு வெள்ளு வெளுத்தலான்னு போயிட்டு, டேய் கம்நாட்டி எதுக்காடா என் மல்லி பேக்கில் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு தான் எல்லாம் எதிர்பார்த்தீங்க. ஆனால் அப்படி கேட்கலைங்க, எதுக்காடா என் ஒய்ஃப் பேக். மல்லிக்கே ஷாக் ஆயிடுச்சு, என்னது ஒய்ஃபா, அடாடாடாடா என்னடா திடீர்னு என் புருஷனுக்கு அப்படியே பாசம் ஒரு பக்கம் பொத்துக்கிட்டு வருது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள அவங்களுக்கு ஒரு திங்கிங், இவனாலாம் புருஷனே சொல்லக்கூடாது, ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இங்கே இருந்திருக்கேன், ஒரு செகண்ட் என்னை வந்து பார்க்கணும் என்னை வெளியே எடுக்கணும் ஒரு எண்ணங்கடா இவனுக்கு வரல, இவனுக்காக நம்ம எந்த அளவுக்கு விட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. இதுதாங்க இந்த ஒரு இடைவெளியால் தான் நம்ம விஜயோட மதிப்பே குறைஞ்சிருச்சுங்க. விஜய் எந்த அளவுக்கு உயரத்தில் இருந்தாரோ அந்த அளவுக்கு தரைக்கு போயிட்டாரு. ஏன்னா அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அவரோட சுயநலத்துக்காக பண்ணுற மாதிரி நமக்கே ஒரு பக்கம் ஃபீல் ஆகுது. நம்ம மல்லி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருப்பாங்கன்னு நினச்சி பாருங்களேன். அதே சமயத்தில் அந்த திருடன் வந்து எதுவுமே சொல்லாமே இருக்கான். வர்ற கோவத்துக்கு அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு விஜய் நாலு அடி போட்டதான் சார் நான் உண்மையாக ஒத்துக்கிறேன், இதை எல்லாமே நான் மட்டும் பண்ணலை, ராஜேஸ்வரி அதாவது உங்கள் வீட்டில் இருக்காங்களே உங்கள் அக்கா அவங்க அக்கா அவங்களும் நானும் சேர்ந்து தான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கூடமே அந்த ரஞ்சிதமும் இதுக்கு உடந்த.
எனக்கு வந்து கையில் ஒரு லட்சம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம் தரேன்னாங்க, இன்னும் தரலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறான். உடனே என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ராஜேஸ்வரி உள்ளே வந்து ஷாக்கிங்காக நின்று இருக்கா. ஐயோ என்னடா இது, இந்த பாடா போன படுவா பையன் உண்மையை சொல்ல மாட்டான்னு நினச்சா இப்படி சொல்லிட்டானே, இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம், துண்டாக்கான துணியாக்கான எட்ரா ஜூட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஓடலானும் பார்க்க முடியல. ஆப்போசிட்டில் போலீஸ் நின்று இருக்காங்க. தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடலான்னா அவனடானா நம்மளை தம்பின்னா அக்கான்னு அந்த அவரை கொட்டையும் பார்க்காம அவன் பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசி போடுவானே, இப்போதைக்கு நம்ம எதுவும் பேசக்கூடாது, சைலண்டாக நிற்போன்னு சொல்லிட்டு சிலையாட்டம் அமைதியாக நின்றுறாங்க. உடனே போலீஸ் வந்து இவங்களை பிடிச்சி உள்ளா போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம மல்லி வந்து இல்லை இல்லை வேணாம் சார் விடுங்க சார், எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு இல்லை, ஏம்மா நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறதா எங்கள் வேலை நினச்சின்னு இருக்கியா, ஏதோ நீ நாலு அடி வாங்கிட்டு இருந்தாலும் சொல்கிறதா கேட்குறேன், இல்லைனா நீ சொல்கிறதெல்லாம் ஒரு அவர் கட்டையும் கேட்டுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி திமிரா பேச ஆரம்பிக்கிறான். உடனே நம்ம விஜய் கோவம் வந்துடுது. என்ன சார் உங்கள் இஷ்டத்துக்கு பேசினு போயின்னு இருக்கீங்க, எல்லாமே ஒரு லிமிட் தான் பார்த்துக்கோங்க, நீ பண்ணாத தப்புக்கு அடிச்சதுக்கே உங்களை நான் எதனா ஒன்று பண்ணோம், உங்களுக்கெல்லாம் வச்சுக்கிறேன், கூடிய சீக்கிரம் உங்களுக்கு பெருசாக வச்சு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.